வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். Soraikkai இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் ஒரு சட்னி வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வர மல்லி இருக்கு இல்லையா, அது ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு காரத்துக்கு வரமிளகா சேர்த்துருக்கேன். இது வரமிளகா நிறையா இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இது காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். வெங்காயத்தையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கணுன்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து Soraikkai இருக்கு இல்லையா, அதை க சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையுமே இதோட சேர்த்து நல்லா வந்து Soraikkai இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா குக் ஆகணும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி வந்து நான் எடுத்திருக்கேன். அதையுமே இதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக புளி இருக்கு இல்லையா, அதுவுமே இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த Soraikkai வந்து நல்லா குக் ஆகணும். ஸோ மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு வந்து Soraikkai வந்து நல்லா குக் ஆகிடும். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு சட்னியை அரைச்சிட்டு வந்துட்டு எப்போது நம்ம தா கொடுக்குற தாளிப்பு வந்து தாளிப்பு கொடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ச Soraikkai Chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.